நம்ம கொடுக்குற கலெக்ஷன்ஸ் போட்டோல இருக்கிற மாதிரியே வருதா வேற மாதிரி வருதாங்கிறது பல பேர்த்துக்கு சந்தேகம் இருக்கு. அதோட டீட்டெயிலா இந்த வீடியோல பாத்திரலாங்க. அதோட ரிவ்யூவா கூட இது இருக்க போகுது. மல்மல் காட்டன் சாரி வித் பிளவுஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டிருந்தாங்க. அதோட ரிவ்யூ தான் நான் உங்களுக்கு வந்து காட்ட போறேன். பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த ரெண்டு சாரி தான் நம்ம கிட்ட ஆர்டர் போட்டிருந்தது. வித் பிளவுஸோட வரும். 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஒவ்வொன்றிலுமே அதோட கேட்லாக் கொடுத்துருப்போம். அந்த கேட்லாக் மாதிரியே வந்துரும். இதே மாதிரி வந்திருக்கா என்னங்கிறத உங்களுக்கு நான் வந்து பிரிச்சு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒயிட் பேட்டர்ன்ல உங்களுக்கு பிரவுன் ஷேட் வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கலம்கரி பிரிண்ட் மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு கோலம் டிசைன் மாதிரி வந்திருக்கும். கேட்லாக்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்துரும். வித் பிளவுஸோடய வர்ற கலெக்ஷன்ஸ் தான் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ரொம்ப சாஃப்டா pure cotton, 200% pure cotton mulmul cotton sarees. நிறைய பேர் வந்து டவுட் இருக்கும் பியூர் காட்டன். பாருங்க, இமேஜ்ல இருக்கிற மாதிரி அப்படியே உங்களுக்கு வந்து வந்துருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல ஆர்டர் போட்டிருந்தாங்க. பிளாக்ல வந்து ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு வந்து பிரிண்டட் டிசைன் வர மாதிரியான, இது பிரிண்ட் இல்ல, வாஷ் பண்ணாலாம் போகாது. அதுல அந்த கலர் இமேஜஸோட வருது. சோ இந்த சாரி ஒண்ணு, ரெண்டுமே ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. உங்களுக்கும் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் பேமெண்ட் வித்தின் 3 டேஸ்ல டெலிவரி ஆயிரும். குரூப்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருக்கும். குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கலாம்.